படுக்கையை எந்த ஆணுடனும் பகிர்ந்து கொள்ளலாம். மனைவிக்கு சுதந்திரம் கொடுத்த இளம் தொழிலதிபர். ஆனால் ரிப்ளிங் எனப்படும் சர்வதேச மனிதவளத்துறைக்கான பிரத்யேக சாஃப்ட்வேரை உருவாக்கும் கம்பெனியின் இணை நிறுவனராக இருக்கிறார் பிரசன்னா சங்கரன். தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட இவர் சென்னையில் பிறந்து திருச்சியில் உள்ள NITயில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் முடித்து சிங்கப்பூர் சென்று தன் கெரியரை ஆரம்பித்து சர்வதேச அளவில் ஒரு தொழில் முனைவோராக விளங்குகிறார். திருச்சி NITயில் தன்னுடன் படித்த திவ்யா சசிதரன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார். இவர்களுக்கு 9 வயதில் ஒரு பையனும் இருக்கிறார். சில வருடங்களாக வேறு வேறு இடத்தில் வசித்து வந்த இருவரும் தற்பொழுது விவாகரத்திற்கு விண்ணப்பித்திருக்கின்றனர். தன் மனைவி வேறு ஒருவருடன் உறவில் இருப்பதாகவும் இதனால் தன் மகனை சரியாக பார்த்து கொள்ளவில்லை என்று தன் விவாகரத்திற்கான காரணமாக கூறினார் பிரசன்னா. ஆனால் இதை கேட்டு மிகவும் கோபப்பட்ட திவ்யா பிரசன்னாவை தாறுமாறாக கிழித்து தொங்க விட்டு இருக்கிறார். தாங்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டாலும் பிரசன்னா தன்னை பாலியல் ரீதியாக மிகவும் துன்புறுத்தியதாகவும் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கும்போது இடைவிடாது தன்னுடன் உறவு வைத்துக் கொள்ளும்படி கட்டாயப்படுத்தியதாகவும் கூறினார். குழந்தை பிறந்து சில நாட்களிலேயே தன்னுடன் உறவு வைத்துக் கொள்ளும்படி மிகவும் கட்டாயப்படுத்தியதாகவும் மிகுந்த வலியுடன் தான் அவருடன் உறவு வைத்துக் கொண்டு வேதனை அடைந்ததாகவும் கூறினார். ஏன் இப்படி தொந்தரவு செய்கிறீர்கள் என்று கேட்டால் செக்ஸ் என்பது எனக்கு மிகவும் அவசியம் என்றும் அதை நான் கேட்கும் போதெல்லாம் கொடுப்பது உனது கடமை என்றும் கூறியிருக்கிறார். இவர் ஒரு நாளும் ஒரு நல்ல கணவராகவும் ஒரு நல்ல தகப்பனாகவும் இருந்ததில்லை என்றும் தன் மகனை தான் தான் முழு நேரமும் கவனித்துக் கொண்டதாகவும் கூறினார். இவரின் நிறுவனத்தை வரியிலிருந்து விலக்கு பெறுவதற்கு என்னையும் என் மகனையும் வேறு வேறு நாடுகளில் போய் தங்க வைத்ததாகவும் கூறினார். அப்படி வேறு வேறு இடத்தில் நாங்கள் இருக்கும்போது பாலியல் தொழிலாளிகளிடம் ஒரு நாள் இரவு எவ்வளவு ரேட் என்று அவர் விசாரித்த தகவலையும் மற்ற பெண்களிடம் அவர் பேசிய ஸ்கிரீன்ஷாட்டையும் தனக்கு அனுப்பி வைத்ததாகவும் கூறினார். இதனால் மிகவும் கவலையுற்ற நான் அவரிடம் இருந்து இது தவறு என்று முறையிட்டதாகவும் திவ்யா கூறியிருக்கிறார். அதற்கு பிரசன்னா நம் திருமணத்தை ஓபன் மேரேஜாக வைத்துக் கொள்ளலாம் என்று கேட்டதாக மேலும் அதிர்ச்சியை கிளப்பினார் திவ்யா. ஓபன் மேரேஜ் என்றால் கணவன் எந்த பெண்ணுடனும் பழகலாம், உறவு வைத்துக் கொள்ளலாம், அதை மனைவி கேட்கக்கூடாது என்றும் மனைவி எந்த ஆணுடன் பழகினாலும் அதை கணவன் கேட்கக்கூடாது என்பதாகும். ஆனால் இதற்கு சம்மதம் தெரிவிக்காததால் தான் தன்னை மன ரீதியாக மிகவும் துன்புறுத்தியதால் இந்த விவாகரத்தை எடுக்கலாம் என்ற முடிவை தான் எடுத்திருப்பதாக திவ்யா கூறியிருக்கிறார்.
ஒரு சர்வதேச சாப்ட்வேர் கம்பெனியின் இணை நிறுவனராக பிரசன்னா இருப்பதால் சர்வதேச செய்திகளான சான் பிரான்சிஸ்கோ ஸ்டாண்டர்ட் என்ற இணையதளத்தில் திவ்யா இந்த புகாரை கூறியிருக்கிறார். ஆனால் இதற்கு எல்லாம் மறுப்பு தெரிவித்த பிரசன்னா சங்கர், என்னுடைய சொத்து மதிப்பு சுமார் $1.4 பில்லியன் என்றும், இந்த சொத்தை குறிவைத்துதான் திவ்யா தன்னிடமிருந்து விவாகரத்து பெறுவதற்கு 9 கோடி ரூபாய் ஜீவனாம்சமும் 3 லட்சம் ரூபாய் மாத பராமரிப்பு செலவுக்காகவும் கேட்டிருக்கிறார் என்றும், இதற்கு தான் உடன்படியாததாலும் திவ்யாவிற்கு வேறு ஒருவருடன் தொடர்பு இருப்பதால் என் மகனை என் கஸ்டடியில் வைத்துக் கொள்ள தான் போராடுவதாகவும், இதனால் என்னை பற்றிய தவறான செய்திகளை பரப்புகிறார் என்றும் கூறியிருக்கிறார். ஆனால் திவ்யா வெளியிட்ட ஸ்கிரீன்ஷாட்டையும் இமெயிலையும் பார்த்தால் வேறு கதையாக இருக்கிறது என்று கமெண்ட்களில் கூறி வருகின்றனர் நெட்டிசன்கள். இருவருக்குள்ளும் பிரச்சனை இருப்பது எந்த அளவிற்கு உண்மையோ அதே போல பொதுவெளியில் கண்ணியம் கடைபிடிப்பதும் அவசியம் என்று கருதுகின்றனர் இவர்கள் இருவருக்கும் நெருக்கமானவர்கள்.